யார் கர்த்தருக்காக நிக்க போறா? அடுத்த ஜெனரேஷன் கர்த்தருடைய வருகை தாமதிச்சுன்னா நீங்களும் நானும் நிக்கணும், நிக்கணும். நீங்க குறைஞ்சது குறைஞ்சது ஆளுக்கு ஒரு 1000 பேரை, 1000 பேரை கர்த்தருக்குன்னு கையெழுத்து போட வச்சுட்டு தான் சாகணும். 1000 பேரை. என்ன எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் பயப்படாதீங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல சுவிசேஷம் அறிவிக்கிறத குறிச்சு, என்ன நீ எல்லாரும் மாதிரி இல்லை, நாங்களும் சாமியா தான் கூட இல்லை, நாங்களும் ஆராதிக்கிறோம், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? அப்படிதான், அப்படிதான், நான் ஸ்பெஷல் தான், நான் எல்லாரும் மாதிரி இருக்க முடியாது, நான் சத்தியத்தை வாசிக்கிறவன், நான் சொல்லித்தான் ஆகணும், அது என் மேல விழுந்த கடமை. நீங்க சாகுறதுக்குள்ள 1000 பேரை கர்த்தருக்குன்னு கையெழுத்து போட வச்சுட்டு தான் சாகணும். இந்த தீர்மானத்தோட போங்க, இந்த தீர்மானத்தோட போங்க. 1000, 1000. இந்த சத்தத்தை ஆன்லைன்ல கேட்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் சொல்றேன், ஒரு டார்கெட் வச்சிருவோம். 1000 பெருசா வேண்டாம், 1000. நீங்க என்னைக்கு மரிக்க போறீங்கன்னு தெரியல, சாகிறதுக்குள்ள 1000 பேரை கிறிஸ்துவுக்குள்ள நான் நடத்திட்டு, என் கையில இருக்கிற ஒரு அக்கினியை தூக்கி, என் கையில இருக்கிற விளக்க, என் கையில இருக்கிற தீபத்தை இன்னொருத்தருடைய கையில கொடுத்துட்டு, ஒரு 1000 பேருடைய கையில கொடுத்துட்டு தான் போவேன். என் மேல கர்த்தர் ஒரு அக்கினி ஸ்தம்பத்தை கொடுத்திருக்கிறாரு. நிறைய பேர் மெழுகுவர்த்தி வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இந்த தீயை டிரான்ஸ்ஃபர் பண்றது என் கடமை, உங்க கடமை, உங்க கடமை.